Hi friends, welcome to STM VLOGS. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இனிப்பாக ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். கல்யாண வீட்டு கேசரி நல்ல டேஸ்ட்டான முறையில் பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம். இது எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். நான் ஒரு ஃப்ரை பேன் தான் வச்சுக்கிட்டேன் ஸ்டவ்வில். இதை கொஞ்சம் நம்ம மீடியமாக அடுப்பை வச்சுக்கோங்க. நீங்கள் கேசரி செய்கிறதுக்கு எப்போவுமே ஹையாக வச்சு செய்யக்கூடாது, மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போது ஒரு 3 ஸ்பூன் அளவு நம்ம நெய் ஊற்றிக்குவோம். இந்த இதுக்கு வந்து நான் ரொம்ப நெய்யே தேவைப்படாது, 3-4 ஸ்பூன் இருந்தாவே சூப்பராக செஞ்சிடலாம். இப்போ நம்ம திராட்சையை சேர்த்துக்குவோம். திராட்சை வந்து பபுள்ஸ் பபுள்ஸாக வரணும். இந்த முந்திரியும் சேர்த்துக்குவோம். முந்திரி வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். நல்லா கருக விடாமல் நீங்கள் வந்து கோல்டன் ப்ரௌனாக வரணும். அந்த திராட்சையும் நல்லா பபுள்ஸாக நல்லா உப்பி நல்லா வரணும். அதுதான் கரெக்டானது. நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு ஒரு பவுலில் எடுத்து நம்ம சேவ் பண்ணி வச்சுக்குவோம். இந்த முந்திரியும் திராட்சையும் பாருங்கள் நல்லாவே வந்துருச்சு. எப்படி பபுள்ஸாக வந்திருக்குன்னு பாருங்கள். அதையும் வறுத்தாச்சு. இப்போ வந்து நான் ஒரு 1/4 கிலோ அளவு ரவை எடுத்துக்கிட்டேன். 250 கிராம் வந்து ரவை இந்த கேசரிக்கு நான் சேர்த்தது. இதை வந்து அந்த நெய்யிலே நல்லா ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வந்து இளஞ்சூடாக இருக்கணும் இந்த ரவை. வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள் நல்லாவே வறுத்துருச்சு. இப்போ நான் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் ஹீட்டாக, ரொம்ப ஹீட்டாக இல்லாமல் நார்மல் ஹீட்டில் நான் வந்து சுடு தண்ணி வந்து காய வச்சு வச்சுருந்தேன். அந்த தண்ணி தான் வந்து இது வந்து 1/4 கிலோ அளவு நம்மளுக்கு ரவைங்கிறனால ஒரு 500 ml தண்ணி சரியாக இருக்கும். நான் வந்து 1/2 லிட்டர் தண்ணி அளவு நான் வந்து ஹீட் பண்ணி நான் வச்சுருந்தேன். அதையும் சேர்த்துக்குவோம். இப்போ வந்து நம்ம வந்து கட்டி பிடிக்காமல் நீங்கள் வந்து இதை வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ரவை வந்து கட்டி பிடிச்சிரும். அங்கன அங்கன அப்படியே கட்டி கட்டியாக ஆயிரும். அதனால் கைவிடாமல் நீங்கள் வந்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நம்ம பாருங்கள் கிளறி விட்டாச்சு. நான் வந்து 1/4 கிலோ ரவைக்கு ஒரு 200 கிராம் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். அதையும் போட்டு நம்ம வந்து நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருப்போம். ஒரு 2-3 ஏலக்காயும் தட்டி நான் அதில் சேர்த்துக்கிட்டேன். அந்த விதைகளை மட்டும் அதையும் சேர்த்தாச்சு. இப்போ உங்களுக்கு என்ன கலர் தேவையோ, ஃபுட் கலர் தேவைன்னா உங்களுக்கு ஆப்ஷனல் தான், உங்கள் இஷ்டம்தான். அது என்ன கலர் தேவையோ அந்த கலர் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஆரஞ்சு கலர் சேர்த்துக்கிட்டேன். அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்குவோம். பாருங்கள் நல்லாவே இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து அந்த பதம் கேசரி பதம் வரணும். கல்யாண வீட்டு கேசரி பதம் இன்னும் கொஞ்சம் வரும். இது வந்து நல்லா நம்ம எவ்வளோ நேரம் வச்சுருந்தாலும் அவ்வளோ அதே சாஃப்ட்லேயே இருக்கும், நமக்கு ரொம்ப இறுகாது. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையும் சேர்த்துக்குவோம். இதில் பாருங்கள், எல்லாமே நான் சேர்த்துட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த பதத்துக்கு நம்மளுக்கு வந்து அந்த கேசரி அப்படியே சுருண்டு வரும். இப்போ தேவைன்னா உங்களுக்கு ஆப்ஷனல் தான், தேவைன்னா நெய் ஊற்றிக்கோங்க. நான் இந்த 1/4 கிலோ ரவைக்கு வந்து நான் ஒரு 3 ஸ்பூன் அளவு தான், ரொம்ப நான் நெய் சேர்க்கலை, 3 ஸ்பூன் அளவு தான் நெய்யே சேர்த்தேன். ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும் கல்யாண வீட்டு கேசரி. இது மாதிரி நீங்களும் ஒரு டைம் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங். Bye bye friends.